ஹே my families, எல்லாருக்கும் ஸ்பெஷல் ஹாய். ஸோ எல்லாருமே வந்து எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. So இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ரோ vlog எடுக்கவே வந்து ரொம்ப டைம் ஆகிடுச்சு. இப்போ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வந்து எயிட் தேர்ட்டி. ஸோ வீடியோவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து எடிட்டிங் பண்ணும்போது தான் வந்து vlog-ஓட இன்ட்ரோ கொடுக்கணும் அப்படின்ற ஒரு ஞாபகமே வந்தது. ஸோ அதனால் வந்து இப்போ தான் வந்து இன்ட்ரோ vlog-ஏ வந்து எடுத்துகிட்ருக்கேன். அண்ட் வந்து காலையிலே வந்து vlog வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ்லாம் வந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி பெரிய பாப்பா ஒரு சின்ன டென்ஷன் பண்ணதுனால வந்து அதுக்கப்புறம் கிளிப்பிங்ஸ் வந்து என்னால் வந்து சரி வர எடுக்க முடியலை. அண்ட் வந்து அவங்க ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் தான் வந்து எகெயின் வந்து அந்த கிளிப்பிங்ஸ்லாம் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ இந்த டே வந்து எங்களுக்கு எப்படி போச்சு அண்ட் நாங்கள் என்ன பண்ணோம், அப் எப்படி இருக்குது வீடியோ அப்படின்றத மறக்காத வீடியோக்குள்ளே போய்ட்டு ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ இன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வாக்கிங் போயிட்டு வரும்போது புளிச்சக்கீரை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக விற்றுட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து ஆஞ்சிட்டு இருந்தாங்க. என்கிட்ட வந்து கேட்டாங்க, நீ என்ன வந்து குழந்தைக்கு வந்து அதாவது பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு வந்து லன்ச்சு பேக் பண்ண போகிறேன்னு கேட்டாங்க. நான் வந்து இல்லை, கேரட் வந்து ஒரு கிலோ பக்கம் இருக்குது, அதனால் வந்து கேரட் ரைஸ் செஞ்சிடலாம், வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கிட்டே வந்து கொஞ்சம் கேரட்டை வந்து கொடுத்துட்டேன். அப்போ தான் வந்து அவங்க வந்து எனக்கு கொஞ்சம் சீவி கொடுத்துட்டாங்க அப்படின்னா வந்து எனக்கு கொஞ்சம் வந்து ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து அவங்க ஹெல்ப் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அண்ட் இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கேரட் ரைஸு செய்கிறதுக்கு தேவையான ப்ரிப்பரேஷன்லாம் வந்து செஞ்சுட்டு அப்படியே நம்ம வந்து கிளறி விட்டுட்டோம் அப்படின்னா வந்து ஒரு வேலை வந்து சிம்பிளாக வந்து முடிஞ்சிடும். அதே மாதிரி ரைஸ் கேரட் ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களோட உடம்புக்கு ரொம்ப நல்லது அண்ட் கண் பார்வைக்கும் நல்லது. அதுக்கப்புறம் வந்து கிளிப்பிங்ஸ்லாம் எடுக்கலாம், கொஞ்சம் குக்கிங் கிளிப்ஸு கிளிப்ஸும் அதுக்கப்புறம் பாப்பா ரெடி ஆகுறதும் எடுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். இன்றைக்கி வந்து பெரிய பாப்பா பண்ணுற டென்ஷனில் வந்து நான் வந்து கிளிப்பிங்ஸ் வந்து எடுக்கலை. அந்த டென்ஷனில் அவங்கள லாஸ்ட் வந்து கன்வின்ஸ் பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆகிடுச்சா. சரி ஓகே, எதாக இருந்தாலும் பாப்பா வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இன்றைக்கி கடைக்கு போகலை, டேரெக்டாக ஸ்ட்ரைட்டாக ரெடி ஆகிட்டு அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன்னா ஸோ வீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அண்ணி மதியானம் லஞ்சுக்கு வந்து சொரக்காய் வந்து பீல் பண்ணி கட் பண்ணி கொடுத்துட்ருந்தாங்க. அம்மா வந்து இந்த பக்கம் வந்து குக் பண்ணிகிட்ருந்தாங்க. ஸோ சொரக்காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து சாதத்து கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற அளவுக்கு, அது ரொம்ப கிரேவியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் இன் பிட்வீனில் இருக்க மாதிரி மேக்ஸிமம் அந்த மாதிரி செஞ்சால் வந்து எங்களுக்கெலாம் வந்து ரொம்ப பிடிக்கும். அதுவும் இல்லாமல் ஒரு சில இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி வந்து அம்மா சேர்ப்பாங்க எங்கள் ஸ்டைலில், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா ஃபைனலாக வந்து ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. வந்துட்டு எப்படி பாப்பா இருந்தது ஸ்கூலு அப்படின்னோடனே காலையிலே வந்து டென்ஷன் ஆகிடுச்சுல்ல, திட்டி அனுப்பிட்டீங்கல்ல அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி சொல்லி க சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலி குழந்தைங்கள நம்ம திட்டணும் அப்படின்றதுக்காக ஒன்றும் நம்ம திட்டுறது இல்லை இல்லையா? நம்ம சொல்கிற பேச்சை வந்து அந்த டைமில் கேட்கல அண்ட் ரெடி ஆகலை, லேட் ஆகிட்டுருக்கு அப்படின்னா நம்ம மட்டும் நம்மளால் மட்டும் என்ன தான் பண்ண முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். அண்ட் வந்து ஒரு சின்ன பாப்பாவையும் வச்சுருக்கிறதுனால வந்து என்னால் கொஞ்சம் மேனேஜ் பண்ணுறது கஷ்டமாக தான் இருக்குது. அண்ட் வந்து அவங்க பாப்பா கூட ஒரு ஆட்டம் வந்து போட்டுட்டு பேக்கெல்லாம் ஒரு இடத்துல தூக்கி போட்டு ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா குயிக்காக வந்து அவங்க அவங்களோட ஒர்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணால் தான் வந்து, அதாவது ரெடி ஆகிட்டு க வந்து க கம்ப்ளீட் பண்ணால் தான் வந்து கொஞ்சம் பெட்டராக வந்து ஃபீல் பண்ணுவாங்க. டைமுக்கு வந்து அவங்களால வந்து சாப்பிட்டுட்டு டைமுக்கு தூங்க முடியும். ஏன்னா இப்போ வந்து சிக்ஸ்த்து வந்ததுலேருந்து அவங்களுக்கு ரொம்ப ஹெவியாக ஒர்க் வந்து கொடுக்குறாங்க. கிளாஸ் ஒர்க்குன்னு கொடுக்குறாங்க, அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஹோம் ஒர்க்குன்னு கொடுக்குறாங்க. அப்படின்றதுனால அவங்களுக்கு தான் வந்து இப்போ பேர்டன் அதிகமாக இருக்க மாதிரி தோ அதாவது தெரியுது எனக்கு. பார்க்குற நமக்கே தெரியும்ல பிள்ளைங்க எவ்வளோ நேரம் வரைக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணி எழுதுகிறாங்க, போகிறாங்க வராங்க அப்படின்ட்டு. அண்ட் காலையில் செஞ்ச கேரட் ரைஸ் கொஞ்சம் இருந்தது. சரி குட்டி பாப்பாவுக்கு வந்து ஒரு பவுலில் போட்டு ஸ்பூன் கொடுத்துட்டோம் அப்படின்னா மேக்ஸிமம் அவங்க வந்து அவங்களே சாப்பிட ட்ரை பண்ணுவாங்க. நம்ம ஊட்டணும் அப்படின்ற ஒரு அவசியமே இருக்காது எங்கள் பாப்பாவுக்கு. சரி சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர தாகமாக இருந்தது போல் இருக்குது. தண்ணி வந்து கேட்டுகிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி பெரிய பாப்பாவும் தண்ணி கேட்டுருந்தாங்க, சின்ன பாப்பாவுக்கும் தண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாட்டர் பாட்டிலை வந்து ஃபில் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். என் குட்டி பாப்பா நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் வந்து கூடவே அம்மா கூடவே என் கூடவே வந்துட்டு நின்று பார்த்துட்டு இருந்தா. சரி அதான் அக்கா சொல்லுங்க அம்மா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தேன் பாப்பா பாப்பா கூட. பாப்பா வந்து அப்படியே ஜஸ்ட் வந்து ரிப்ளை மட்டும் கொடுக்குறாங்க, அவ்வளோதான். சரி அண்ட் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா வந்து பா பாட்டில் ஃபுல்லாக வந்து தண்ணி வந்து கேட்டாங்க பாப்பா. அதான் ஃபுல்லாக பிடிச்சி எடுத்துகிட்டு போய் அக்கா அவங்க அக்கா கிட்டே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து டிமார்ட்டில் வந்து பர்ச்சேஸ் பண்ணது. ரொம்பவே வந்து சூப்பரான குவாலிட்டி. பட் வந்து ப்ரைஸு தான் கொஞ்சம் அதிகம், டூ ஹண்ட்ரட் ருபீஸு எக்ஸாக்ட்லி கரெக்டாக டூ ஹண்ட்ரட் ருபீஸு. ஏன்னா வந்து குழந்தைங்க சாப்பிட்டு முடிச்சுட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஹார்லிக்ஸ்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உட்காந்து அவங்களோட ஹோம் ஒர்க்கை வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணணும் அப்படின்ற ஒரு அவசியம் இருக்காது. ஸ்நாக்ஸ் சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த ரஜினி ஸ்டைலில் வந்து அந்த இதெல்லாம் போடுவாங்க இல்லையா, அந்த பூமரு அந்த மாதிரி வந்து ட்ரை எல்லாம் வந்து பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் ஒன்று ஒன்றும் பார்த்திங்கன்னா சிலது வந்து கரெக்டாக வாயில் போச்சு, சிலது ஒன்று ஒன்றும் கண்ணில் படுது, மூஞ்சில் மூஞ்சில் படுது. அந்த மாதிரி வந்து விளாண்டுட்டு ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேலைகள் வந்து இருந்துக்கிட்டே இருந்தது. அண்ட் சரி பாப்பா வந்து அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்றத நான் தெளிவாக இருந்தேன். ஏன்னா வந்து நேத்தியே வந்து பார்த்திங்கன்னா பா அவங்க அக்காவோட நோட் புக்ஸ்லலாம் கொஞ்சம் கிறுக்கிட்டான்னு சொல்லி கத்திக்கிட்டு இருந்தா பெரிய பாப்பா.
அண்ட் வந்து குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் வந்து ஹார்லிக்ஸ் வந்து போட்டுட்டு ஒரு ஒருத்தருக்கும் கொடுத்துட்டேன். இன்றைக்கி வந்து எல்லாரையும் வந்து பிரித்து உட்கார வச்சுருக்கேன். அண்ணன் பொண்ணு, தம்பி பையன், அம்மா, அதாவது என்னோடய பெரிய பாப்பா அப்படின்ட்டு. ஏன்னா அவங்க வந்து ஒன்றா உட்காந்து எழுதும்போது வந்து பார்த்திங்கன்னா என்னதை இவ எடுத்தா, அவள் தான் என்னது எடுத்தா அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு ச அடித்து சண்டை போட்டுக்கிறாங்க. என்னால் கன்வின்ஸ் பண்ணவே முடியல. யாருக்குன்னு சப்போர்ட் பண்ண முடியும் குழந்தைங்களுக்கு? சப்போர்ட்லாம் அப்படி பண்ண முடியாது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அது வேறு நம்ம ஏ ஏன்னு கத்திக்கிட்டே இருக்கிறது இன்னும் கொஞ்சம் டென்ஷனாக இருக்க மாதிரி இருக்கும். சரி, குழந்தைங்கள நம்ம பிரித்து உட்கார வச்சிட்டோம் அப்படின்னா வந்து அவங்களுக்கும் டென்ஷன் இல்லாமல் அவங்க எழுதிப்பாங்க, அவங்க ஒர்க்கில் மட்டும் கான்சன்ட்ரேஷன் பண்ணுவாங்க. அதே மாதிரி ரொம்ப ஈஸியாக நமக்கு மெயின்டைன் பண்ண குழந்தைங்கள ஈஸியாக இருக்கும்னு ஒரு ஒருத்தரையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கார்னரில் வந்து உட்கார வச்சிட்டேன். அவங்க வந்து கரெக்டாக எக்ஸாக்டாக அவங்க ஹோம் ஒர்க் பண்ணி ஹோம் ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுற டைம் வந்து பார்த்திங்கன்னா அரௌண்டு வந்து ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகிடுச்சு. சரி, இதுக்கு மேலே யாரும் வந்து டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, அவங்கவுங்க ஒர்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து ஜஸ்ட் வந்து ரொம்ப எங்கள் வீட்டுக்கு பின்னாடி வந்து ரொம்ப க்ரீனிஷாக வளர்ந்துது வளர்ந்துருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வயல்வெளியெல்லாம் வந்து ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் வீடியோ வந்து எடுத்தேன். அதுக்கப்புறம் குழந்தைங்களாம் சா சாப்பிட்டாங்க இல்லையா, ஸ்நாக்ஸ் சாப்பிட்டாங்க, அப்புறம் ஹார்லிக்ஸ்லாம் குடித்தாங்க அப்படின்றதுனால வந்து சிங்கில் வந்து பாத்திரம் கொஞ்சம் இருந்தது. ஸோ அந்த பாத்திரத்தை நம்ம வந்து விளக்கி நம்ம க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் ஆக வேண்டிய வேலையை பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஏன்னா துணி மடிக்கிற வேலை வேறு இருக்குது நமக்கு. இப்போது ரெகுலராக வந்து துணி ஓடிக்கிட்டே இருந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக துணி மடிக்கிற வேலையும் நமக்கு டெய்லி ரொட்டீன் மாதிரி வந்துரும்னே வச்சுக்கோங்களேன். முதல்ல அந்த மாதிரி இல்லை, இப்போ அந்த மாதிரி என்னன்னு தெரியல தெரியலை. இந்த பக்கம் ஆப்போசிட்டில் எங்கள் அண்ணா பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட வந்து கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தா. சரின்னு சொல்லிட்டு அவ அவள் கேட்குற கேள்விக்கெல்லாம் ஜஸ்ட்டு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணலன்னா கோவப்படுவா அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கிட்டே வந்து பாத்திரம் விளக்கிட்டு இருந்தேன். அண்ணி வந்து பார்த்திங்கன்னா கொய்யா காய் வந்து வாங்கிட்டு வந்து அதில் கட் பண்ணி உப்பு மிளகாத்தூள் போட்டு செம்மையாக வச்சுருந்தாங்க. பார்த்தோன்னே சாப்பிட்ணும் போல் இருந்தது. அண்ட் வந்து எல்லாருக்கும் குழந்தைங்களுக்குலாம் கொடுத்து ஷேர் பண்ணிவிட்டு எல்லாம் வந்து சாப்பிட்டு பார்த்தாங்க. குழந்தைக்கு அதில் தம்பிக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா காரம் கொடுக்காம அதை மட்டும் எடுத்து ஒரு பீஸாக வந்து வாஷ் பண்ணி அவனுக்கு வந்து கொடுத்தாச்சு. ஏன்னா காரம் வந்து இவனால் தாங்க முடியாது இல்லையா. ஆனால் எங்களுக்கு வந்து பயங்கர காரமாக சாப்பிட்ணுன்றது தான் ஆசை. ஃபைனலாக குழந்தைங்க எல்லாம் வந்து ஹோம் ஒர்க்கை முடிச்சுட்டு ரொம்பவே வந்து டயர்ட் ஆகிட்டாங்க அண்ணா பொண்ணு. சரி ஓகே நான் கிளம்புறேன் பாய் பாய்ன்னு சொல்லி குட் நைட் சொல்கிறதுக்கு தான் எனக்கு வந்து வந்தான். நானும் பாப்பாவுக்கு குட் நைட் சொல்லிவிட்டு ஹாப்பியாக வந்து போயிட்டு தூங்கு, காலையில் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து அனுப்பி வச்சுட்டேன்.
குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா ஹோம்ஒர்க்கெல்லாம் வந்து ஆல்மோஸ்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. வந்ததுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா இப்போல்லாம் வந்து சின்ன பெரிய பாப்பா வந்து அவங்களோட ஹோம்ஒர்க் வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா சிக்ஸ்த்து போனதுலேருந்து பாப்பாவுக்கு வந்து ஹெவியாக ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்க. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் ஒர்க்குன்னு எழுதுறாங்க, ஹோம் ஒர்க்கு அப்படின்ற மாதிரி எழுதுறதுனால அவங்க ரொம்ப டயர்டான மாதிரி ஆகிடுறா பாப்பா. ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டு ஹோம்ஒர்க்ஸ்லாம் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் டின்னர் டைம் ஆகிடுச்சு. நைட்டு டின்னர் வந்து பார்த்திங்கன்னா வந்து தோசை தான் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் தான் வந்து தோசை வந்து செஞ்சு சாப்பிட்டுட்டு அந்த எடிட்டிங் ஒர்க்கெல்லாம் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் அதை அப்லோட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து தூங்கவே வந்து ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்து டென் ஆகிடும். யூஸ்வலாக டென் ஆகிடும்னு வச்சுக்கோங்களேன். அதனால் வ்ளாக் வந்து இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கலான்ட்டு இருக்கேன். ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட வ்ளாக் வந்து கம்ப்ளீட் ஆகுது. உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்குன்னு ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. Then like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.